இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுல்லாகவே டாப்ஸோட collections, short top collections, long top collection, அங்கே எல்லா tops கலெக்ஷனும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது இல்லாமல் ஜீன்ஸோட வெரைட்டி நீங்கள் கேட்குறீங்கன்னா ஜீன்ஸோட வெரைட்டி உங்களுக்கு சூப்பராக இங்கே வெரைட்டிஸ் கிடைக்க போகுது. டாப்ஸோட கலெக்ஷன் நான் சொன்னேன்னா ரேஞ்ச் ஸ்டார்டிங் ரேஞ்ச் நான் சொன்னேன்னா அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். ரிட்டன் வேருக்கு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அவ்வளோ வெரைட்டி இங்கே வச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வெரைட்டி உங்களுக்கு காமிக்க போகிறேன். நல்லா புதுசு புதுசாக பிரிண்ட் வந்திருக்கு. அது இல்லாமல் டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். கான்செப்ட்லாம் இன்னர்லாம் ப்ராப்பராக தைச்சிருக்காங்க. அது இல்லாமல் கான்செப்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக காமிச்சு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. உங்கள் இது பாருங்கள், ரெண்டாவது கான்செப்ட்டில் இது ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கில் நல்லா டார்க் கலர் கான்செப்ட்டில் ஃப்ளவர் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஏன் ஃப்ளவர் ஃப்ளவர் பிரிண்ட்டாக காமிச்சிருக்காங்க? ஃப்ளவர் பிரிண்ட் அவ்வளோ கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃப்ளவர் பிரிண்ட் வேணாம், உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பிரிண்ட் வேணும்னா கண்டிப்பாக அவங்க சொல்கிறேன். அந்த மாதிரி எந்த மாதிரி பிரிண்ட் நீங்கள் கேட்குறீங்க. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லலித் ஜெயின். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க Ajit Zone Tamil channel. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே டாப்ஸோட collections, short top collections, long top collection, அங்கே எல்லா tops கலெக்ஷனும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது இல்லாமல் ஜீன்ஸோட வெரைட்டி நீங்கள் கேட்குறீங்கன்னா ஜீன்ஸோட வெரைட்டி உங்களுக்கு சூப்பராக இங்கே வெரைட்டிஸ் கிடைக்க போகுது. டாப்ஸோட கலெக்ஷன் நான் சொன்னேன்னா ரேஞ்ச் ஸ்டார்டிங் ரேஞ்ச் நான் சொன்னேன்னா அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். இதுக்கே ஒரு செக்ஷனே கொடுத்துருக்காங்க. இதுக்கே நீங்கள் ஓப்பன் பண்ண ஷாப் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, இதுக்கோ ஒரு வெரைட்டி நீங்கள் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, வெஸ்டர்ன் வேருக்கு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அவ்வளோ வெரைட்டி இங்கே வச்சிருக்காங்க. அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ரேட் ஸ்டார்ட் ஆயிரும். ஆயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் கிடைக்க போகுது. அது இல்லாமல் டிசைன்ஸு கான்செப்ட் புதுசு புதுசாக எப்போவுமே உங்களுக்கு தேவைப்படும்ல. ரீட்டைல் ஷாப், ரீட்டைல் அவுட்லெட் நீங்கள் போட்டதுக்கப்புறம் புதுசு புதுசாக வெரைட்டி எப்போவுமே தேவைப்படணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன். இது ஒரு மேனுஃபேக்சர் ஷாப்பு. மேனுஃபேக்சர் ஷாப்பில் உங்களுக்கு எல்லா பதினஞ்சு நாள் இருபது நாள் உங்களுக்கு புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸ் கிடைக்க போகுது. அது இல்லாமல் சீசனில் நீ பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி வரப்போகுதுன்னா தீபாவளிக்கு மூணு மாதம் முன்னாடியே இங்கே எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டியில் ஆர்டர் கொடுத்தாலும் அவ்வளோ குவான்டிட்டியில் உங்களுக்கு இங்கே சப்ளை பண்ண முடியும். சரிங்க? அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக டைம் வேஸ்ட் செய்யாமல் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வெரைட்டி உங்களுக்கு காமிக்க போகிறேன். நல்லா புதுசு புதுசாக பிரிண்ட் வந்திருக்கு. அது இல்லாமல் டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். கான்செப்ட்லாம் இன்னர்லாம் ப்ராப்பராக தைச்சிருக்காங்க. அது இல்லாமல் கான்செப்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக காமிச்சு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. பெல்ட்லாம் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் இதெல்லாம் ஃப்ளேரோட மிஸ் இந்த ஃப்ளேர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மூணு டைப் ஃப்ளேர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்டைலிஷ் லுக்கில். அப்போ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒரு ரேட் நீங்கள் தெரியணும்னு ஆசைப்படுறீங்க, சைஸஸ் நீங்கள் தெரியணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த கொடுத்துருக்கு நம்மளை ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாகவே எல்லா டீட்டெயில்ஸும் கேட்கலாம். அது இல்லாமல் ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் ஈஸியாக சொல்லி தருவாங்க. உங்கள் பாசால நீங்கள் எந்த பாசால பேசணும்னு ஆசைப்படுறீங்க அந்த பாசால. சரிங்களா? அது இல்லாமல் உங்கள் இது பாருங்கள், ரெண்டாவது கான்செப்ட்டில் இது ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கில் நல்லா டார்க் கலர் கான்செப்ட்டில் ஃப்ளவர் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஏன் ஃப்ளவர் ஃப்ளவர் பிரிண்ட்டாக காமிச்சிருக்காங்க? ஃப்ளவர் பிரிண்ட்டு அவ்வளோ கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃப்ளவர் பிரிண்ட் வேணாம், உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பிரிண்ட் வேணும்னா கண்டிப்பாக அவங்க சொல்கிறேன். அந்த மாதிரி எந்த மாதிரி பிரிண்ட் நீங்கள் கேட்குறீங்க அந்த மாதிரி பிரிண்ட் உங்களுக்கு இங்கே கிடைக்க போது. டிசைன் கான்செப்ட் சைஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்எல்லேருந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் கிடைக்க போகுது. அது இல்லாமல் ஃப்ரில்லில் இந்த மாதிரி ஃப்ரில்லில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான வெரைட்டிஸ் வந்திருக்கு. புதுசு புதுசாக வெரைட்டிஸ் வந்திருக்கு. காலர் உள்ள பேட்டர்ன்ஸில் வேணும்னா காலரு, ரவுண்ட் நெக்கில் வேணும் ரவுண்ட் நெக்கு, அதெல்லாம் பைப்பிங்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸ்டிச்சிங்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஸ்டிச்சிங் பண்ணியிருப்பாங்க. ஸ்டிச்சிங்கில் எந்த டென்ஷனும் உங்களுக்கு வராது. குவாலிட்டியில் எந்த டென்ஷனும் உங்களுக்கு வராது. நீங்கள் குவாலிட்டி உங்கள் கஸ்டமருக்கு நல்லா சூப்பராக கேரண்டின்னு கொடுக்கலாம்.
எந்த நல்ல குவாலிட்டியில் வரப்போகுது. ஏன்னா ஒரு வாட்டி உங்கள் கஸ்டமர் இந்த மாதிரி குவாலிட்டி வாங்கிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாவது வாட்டி உங்க கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நாங்கள் இங்கே வச்சிருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே பாருங்கள், கான்செப்ட்லாம் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ புதுசு புதுசாக கான்செப்ட்லாம் இங்கே வந்திருக்கு. இப்போ வெரைட்டிஸு டிசைன்ஸ் உங்களுக்கு எவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு வேணுமோ, எவ்வளோ பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ பேட்டர்ன்ஸ் இங்கே உங்களுக்கு கிடைக்க போகுது. கான்செப்ட் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் ஒரு ஷோரூமே ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, இதுக்கே தனியாக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அவ்வளோ கான்செப்ட், அவ்வளோ பேட்டர்ன்ஸு, எல்லா டைப் ஃபேப்ரிக்ஸும் சிஃபோனில் கேட்குறீங்க, ஜார்ஜெட்டில் கேட்குறீங்க, இல்லை நீங்கள் காட்டனில் கேட்குறீங்க, ரேயானில் கேட்குறீங்க, கிரேப்பில் கேட்குறீங்க, எந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் நீங்கள் கேட்பீங்களோ அந்த மாதிரி எல்லா டைப் ஃபேப்ரிக்ஸ்லும் உங்களுக்கு இங்கே டிசைன்ஸு கிடைக்க போகுது. அப்போ கான்செப்ட்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, எந்த பிரிண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பிரிண்ட்டோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ரேட்டு கேட்கலாம். இல்லை உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அந்த டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் ஈஸியாகவே கேட்டுட்டு கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்க? அப்போ பிரிண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, எல்லா டைப் பிரிண்ட்டும் புதுசு புதுசாக வந்திருக்கு, வெரைட்டிஸ்லாம். அப்போ இதுக்கே நீங்கள் ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா டைப் கான்செப்ட்டும் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. கான்செப்ட்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது லாங் tops காமிச்சிருக்கேன். ஷார்ட் டாப்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா ஜீன்ஸுக்கு மேலே, இதுவும் ஜீன்ஸுக்கு மேலே போடலாம். இல்லை ஜீன்ஸுக்கு மேலே போடுறதுக்கு எனக்கு ஷார்ட் tops தான் எங்கள் ஏரியாவில் நல்லா கேட்டுருக்காங்க. அப்போ ஏரியா உங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி டிசைன்ஸ் கேட்டுட்ருக்காங்க அந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் வாங்கி போடலாம். சரிங்க? அப்போ கான்செப்ட்லாம் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். அது இல்லாமல் நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க, ஏதாச்சும் உங்களுக்கு கேட்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் சேர்க்கலாம். இந்த டாப்ஸும் ஜீன்ஸும் மட்டும் இல்லாமல் அஜித் ஜோனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் வேறு வர, உமன்ஸ் வேறு வர, கிட்ஸ் வேறு வர எல்லா ஐட்டமும் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணிட்டுருக்காங்க. சரிங்களா? எல்லா ஐட்டமும்னா நீங்கள் saree கேட்குறீங்க, nighty கேட்குறீங்க, leggings கேட்குறீங்க, kurti கேட்குறீங்க, ரெடிமேட் பாகிஸ்தானி கேட்குறீங்க, இல்லை கிட்ஸ் வேர் கேட்குறீங்க, gown, croptop, lehenga, எந்த ஒரு ஷோரூமே நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் அவ்வளோ வெரைட்டி, அவ்வளோ டிசைன்ஸு, அவ்வளோ கான்செப்ட்டு எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு வச்சுருக்காங்க. சரிங்களா? இப்போ பயப்படாமல் சொல்கிறேன், நீங்கள் டேரெக்டாக இங்கே வரணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா எல்லா வீடியோக்கு கீழும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, லொக்கேஷன் கொடுத்துருப்பாங்க, ஈஸியாக நீங்கள் வரலாம். இது மட்டும் இல்லாமல் அந்த கொடுத்துருக்க நம்மளை ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடச்சிரும். ஈஸியாகவே எந்த டென்ஷனும் இல்லாமல் நீங்கள் ஒரு வாட்டி பயப்படாமல் ஃபோன் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுற மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம், thank you.